அன்பு உறவுகளுக்கு வணக்கங்கள் இன்றைய கடகராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் குரு பகவான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அதாவது மிருகசுரிஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார் கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த மிதன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்கரகதையில சஞ்சாரம் செய்வார் இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோ இப்ப நாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் ஆயில்யம் ஒன்று இரண்டு உள்ளடக்கியது கடகராசி கடகராசி கதிபதி சந்திர பகவான் கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி அயன சயன போகஸ்தானம் விரயமோட்சஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தில் இனி சஞ்சாரம் செய்ய போறார் இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு மேஜரா தான் இருக்க போது பெரிய அளவுல நெகட்டிவ் எதுவும் இல்லை அஷ்டமத்து சனி விலகுது அஷ்டமஸ்தானத்துல ராகு உடைய சஞ்சாரம் இருக்க போது இருந்தாலும் குரு பார்வையில ராகு இருப்பார் குருவை பொறுத்த வரைக்கும் பாதி சுபர் பாதி அசுபர் ரோல கடகராசி அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி அதே மாதிரி பாக்கியாதிபதி ஆறுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்துல மறைகிறது ரொம்ப விசேஷம் திடீர் விபரீத ராஜயோகத்தை கிரியேட் பண்ணும் திடீர் பொருளாதார வரவு திடீர் மாற்றம் திடீர் உயர்வு லைஃப்ல எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறது அதே மாதிரி பிரச்சனைகளை குறைச்சிட்டு லைஃப்பில் செட்டில்மெண்ட் நோக்கி பயணம் பண்ணுறது அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான காலகட்டம் அதே போல் பாக்கியாதிபதி விரயஸ்தானத்துக்கு போகிறது பாக்கிய விரயங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போகும் இருந்தாலும் குரு பகவான் பாக்கியாதிபதியாக வர்றதுனால நம்ம செய்யக்கூடிய விரய செலவுகள் நிச்சயமாக தேவையில்லாத விரய செலவுகளாக இருக்காது பாசிட்டிவான செலவுகளாக இருக்கும் அர்த்தமுள்ள விரய செலவுகளாக இருக்கும் பாக்கிய ஸ்தானத்தில் சனி அஷ்டமத்து சனி விலகி பாக்கிய சனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா நிறைய தர்ம காரியங்கள்ல ஈடுபட வைக்கும் நிறைய தான தர்மங்கள் செய்யறதுக்கு தயாராவீங்க கையில இருக்க விஷயங்களை மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க பழைய தங்க அணிகலன்களை வச்சு புதிய அணிகலன்கள் வாங்குறது இல்லனா கையில இருக்கும் தங்க அணிகலன்களை அடகு வச்சு புதுசா ஏதாவது முயற்சி பண்றது இந்த முயற்சி வெற்றிய கொடுக்கிறது ஏதாவது ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க கையில இருக்கும் ஒரு விஷயத்தை இழந்து புதிய விஷயங்களை புதிய பொருட்களை வாங்க முயற்சி பண்ணுவீங்க அதுக்கு பாக்கிய சனி ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பெருசா நெகட்டிவா இல்ல அதுதான் கடகத்துக்கு இருக்க பெரிய பாசிட்டிவான விஷயம் இயற்கை சுபர் விரயஸ்தானத்துக்கு போறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது அதுவும் அந்த இடம் குருவுக்கு பகை ஸ்தானம் தான் இருந்தாலும் நிறைய விஷயத்தை கிரியேட் பண்ணுவார் நிறைய இந்த நேரத்துல நீங்க மேஜரா தேவையில்லாத விரய செலவுகளா இருக்காது கடந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல பொருளாதார இழப்பு பொருளாதார பிரச்சனை நிறைய அசுப செலவுகள் பண்ணிருப்போம் கடன் கழுத்து நெரிச்சிருக்கும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகமா வந்திருக்கும் கடன் கொடுத்து மாட்டிருப்போம் கடன் வாங்கியும் மாட்டி இருப்போம் பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில காலியாக இருக்கும் பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு பணமோ நகையோ பொருளோ திருட்டுப் போயிருக்கும் ஆனா இப்போ குருபயிற்சிக்கு பிறகு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு பொருளாதார ரீதியாக நிறைய சுபவரைய செலவுகள் இருக்கும் அதுவும் மகிழ்ச்சியை கிடைக்கும் உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரமும் உங்கள் கைக்கு கிடைக்கும் இந்த குருப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல குரு வந்துட்டாலே சுபகாரியம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க அது சார்ந்த வகையில் சுபவரைய செலவுகள் இருக்கும் அடுத்து வண்டி வாகனம் மனை சம்பந்தப்பட்ட விஷயம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல ஏதோ ஒரு ரூபத்துல சுப விரய செலவுகள் இருக்கும் ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க ஒரு சிலர் வீடு வாங்குவாங்க ஒரு சிலர் வீட்டை இடமாற்றம் பண்ணுவாங்க வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது பழுது பார்க்கிறது சார்ந்த வகையில விரய செலவுகள் பண்ணுவீங்க கடன் வாங்கி ஏதாவது சுப விரயங்கள் பண்ணுவீங்க ஆல்ட்ரேட் பண்ண முயற்சி பண்ணுவீங்க அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பிரயஸ்தானத்துக்கு குரு வர்றதுனால என்ன ஒரு மைனஸ் ஆன விஷயம்னா நிறைய அலைச்சல்களை ஏற்படுத்தும் ஒரு இடத்துல ஃப்ரீயா இருக்க முடியும் முடியாது ஏதோ ஒரு விஷயத்த நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும் இருந்தாலும் அதை நம்ம மகிழ்ச்சியா மேற்கொள்வோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இப்ப செய்யற பயணம் இப்ப மேற்கொள்ளக்கூடிய அந்த இடமாற்றம் இதெல்லாம் நமக்கு ஆதாயத்தை கொடுக்கும் பயணத்தால ஆதாயம் பெற கூடிய ஒரு காலகட்டம் இது அதே மாதிரி ஆறுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்துக்கு போறது திடீர் விபரீத ராஜ யோகம் நீங்க வெளியில பொருளாதாரத்தை ஏதாவது கொடுத்து மாட்டியிருந்தீங்க அப்படின்னா அந்த கொடுத்த பணம் கொடுத்த பொருளாதாரம் இப்ப உங்க கைக்கு வந்து சேரும் உங்களுக்கு லம்சமாக ஏதாவது அமௌண்ட் வர மாதிரி இருக்குது ஆனால் அது வராமல் நீண்ட காலமாக இழுபறி நிலையில் இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட் இப்போ கைக்கு வந்து சேரும் அதுக்கு ரொம்ப ஃபேவரான காலகட்டம் இது எதிர்பார்க்காத டைம் பீரியடில் பொருளாதார வளர்ச்சி இருக்கும் எப்பயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்ச விஷயம் இப்போ உங்களுக்கு பெருசாக பயன்படும் நிறைய பேருக்கு வெளிநாட்டு யோகம் சிறப்பாக இருக்கும் வெளிநாடு போகிறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் ஆறுக்குரியவன் பனிரெண்டில் இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணத்தினால ஆதாயம் வெளிநாட்டு பயணத்தால் நல்ல ஒரு மாற்றம் நல்ல வளர்ச்சி இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படும் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் மே பதினான்குக்கு பிறகு ஒன் பை ஒன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் குரு பகவான் அமரும் இடத்த காட்டிலும் குரு பார்க்கும் இடங்களுக்கு மேலும் பலமான பலன்கள் இருக்கும் அமரும் இடத்த காட்டிலும் ஐந்து மடங்கு அதிகமான நற்பலன்களை சுப பலன்களை பார்க்கும் இடத்துக்கு கொடுப்பார் குரு பார்க்க கோடி நன்மை அந்த விதிப்படி நம்ம ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார் பஞ்சம பார்வையா சுக தாயார் ஸ்தானமான நான்காம் இடத்தை பார்க்கிறார் அந்த வகையில ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடு வாங்குறது வீடு கட்டுறது சம்பந்தமான யோசனை வர்றது நிலம் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படுறது கடன் வாங்கியாவது ஒரு சில நல்ல மாற்றங்களை இந்த நேரத்தில் நிச்சயமா மேற்கொள்வீங்க அடுத்து பழைய வண்டியை புதுப்பிப்பீங்க ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது இல்லைன்னா லோன் போட்டு வண்டி வாங்குறது இல்ல வண்டி வாகனங்களை பழுது நிற்கிறது சம்மந்தமான சுப விவரயங்கள் ஏற்படுறது இந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் அன்கம்ஃபர்டபுளா இருந்ததோ அதெல்லாம் இப்போ கம்ஃபர்டபுளா மாற்றிப்பீங்க அப்படிப்பட்ட காலகட்டம் அதே மாதிரி விரியஸ்தானத்துல இருந்து குரு நான்காம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால மாணவிகள் கல்வி சார்ந்த வகையில் செலவுகளை மேற்கொள்வாங்க ஏதோ ஒரு ரூபத்துல படிப்பு சார்ந்த சுபவிர செலவுகள் நிச்சயம் இருக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சின்ன அமௌண்ட் அதுக்கு ரொம்ப இது வெளிநாடு போய் படிக்கணும்னு படிக்கணும் மாணவ மாணவிகளுக்கு சரியான காலகட்டம் அந்த வாய்ப்புகள் எல்லாம் இப்ப கிடைக்கும் வெளி மாநிலம் போய் படிக்கலாம் வெளிநாடு போய் படிக்கலாம் வெளியூர் ஆசைப்பட்ட விஷயங்களை இப்ப அனுபவிக்கிறதுக்கு சாதகமான காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும் எந்த விஷயம் ரொம்ப நாள உங்களுக்கு கிடைக்காம இருந்ததோ எந்த விஷயத்துக்காக நீங்க ஏங்கி இருந்தீங்களோ அந்த விஷயம் இப்ப உங்களுக்கு கிடைக்கும் அதுக்கான முயற்சிகளை இப்ப நீங்க செய்யலாம் அடுத்து முக்கியமான விஷயம் தாயுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் தாயால மகிழ்ச்சி தாயால அனுகூலம் காணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சிறப்பா இருக்கும் தாயுடைய முழுமையான ஒத்துழைப்பு தாயால மகிழ்ச்சி தாயோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு குழப்பம் இதெல்லாம் நிவர்த்தியாகி தாயோட மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறதுக்கு ஏற்ற காலகட்டமா இருக்கும் தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் எல்லாம் இப்ப குறையும் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் அடுத்து குருவுடைய சமசப்தம பார்வை இது விசேஷமான பார்வை இந்த சமசப்தம பார்வையா நம்ம ராசிக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானம் நோய் எதிரிகள் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பார்க்கறது ரொம்ப விசேஷம் தான் இதனால கடன் சுமை குறையும் கடன் பிரச்சனைகள் ரொம்ப நீண்ட காலமாக இருக்கு அப்படின்னா அதை இப்போ ஒரு ப்ரெஷரோடு கட்டி முடிச்சிருவீங்க ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும்னா இந்த காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க தனியோடைய பார்வையும் ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால கடன் சார்ந்த வகையில ஒரு மாதிரி ப்ரெஷர் இருக்கும் ஆனா இந்த பிரஷரோடயே கட்டி முடிச்சிருவீங்க கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துருவீங்க அதுக்கு கடகராசி அன்பர்களுக்கு இது சாதகமான காலகட்டம் அடுத்து ஒரு சிலர் கடனை வெளியில கொடுத்து எங்கயாவது பணம் லாக் ஆயிருக்கு அப்படின்னா நீங்க கொடுத்த பணம் இப்ப கைக்கு கிடைக்கும் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் இது எதிரிகளுடைய அழிவு யாரெல்லாம் உங்களுக்கு எதிரிகளா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் உங்க கூட வந்து சேர்ந்துருவாங்க எதிரிகளே நண்பர்களாவாங்க ஆவாங்க எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்காம விலகிடுவாங்க ஆனா குருவுடைய பார்வை ஆறாம் அதுவே சமசப்தம பார்வையா பதிய போது மேஜரா மறைமுக எதிரிகள் இருப்பாங்க யாரும் உங்களை நேரடியா எதிர்க்காம உங்களுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா மறந்துக்கணும் ரொம்ப விஷயங்களை அவசரப்பட்டு வெளியிடக்கூடாது அதுல ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த ஓப்பனாக நீங்கள் வெளியில் சொல்கிறீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் யாராவது உங்களுக்கு தடைப்படுத்தி விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அதனால் ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடி வர வரைக்கும் ஓப்பனாக எந்த விஷயத்தையும் குறிப்பாக சீக்கிரட்டான விஷயங்களை வெளியில் சொல்லாதீங்க அது ரொம்ப முக்கியம் மற்றபடி பெருசாக நெகட்டிவ் இல்லை மேஜராக உங்களுக்கு ஏற்பட்ட தடை தாமதம் இதெல்லாம் விலகும் உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதெல்லாம் இப்போ விலகு உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவர்த்தி இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக கிடைக்கும் இன்னொரு விஷயங்களை மைன்யூட்டாக நீங்கள் நோட் பண்ணணும் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் விரைய செலவுகள் வந்ததுன்னா அது தாராளமாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த நேரத்தில் செய்கிற மருத்துவ செலவுகளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் ரொம்ப நாளாக இருக்க பிரச்சனை நீண்ட காலமாக இருக்க உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்கேன் ஆனா ஒரு நிவர்த்தி கிடைக்க மாட்டேங்குது அந்த இருந்து வெளியில வர முடியலை அப்படின்னா இந்த நேரத்தில் அந்த மருத்துவ செலவுகளை மேற்கொள்ளும் போது நிச்சயமா அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு முழுமையான ஒரு நிவர்த்தி கிடைக்கும் பூரணமான நிவர்த்தியை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நீங்க எதிர்பார்க்கலாம் உடல் ஆரோக்கியம் மேம்படும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு பாதைகள் நிச்சயம் பிறக்கும் அதே சமயத்துல சனியுடைய பார்வையும் ஆறாம் இடத்தின் மீது பதியுது அதையும் மறந்துடக்கூடாது அதனால இந்த நேரத்துல கைல இருக்கும் பணத்தை யாருகிட்டயாவது நீங்க அது பெருசா அவ்வளவு சீக்கிரம் கைக்கு திரும்ப வராது ஆல்ரெடி நீங்க கொடுத்த பணம் கைக்கு வரும் ஆனா கைல இருக்க பணத்தை திரும்ப நீங்க விரயம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான விரயமா பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அடுத்து குருவுடைய பார்வை அஷ்டம ஸ்தானத்தின் மீது பதியும் அஷ்டமத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது நமக்கு ஏற்பட்ட கெட்ட பெயர் விலகும் மன கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும் மன ரீதியா அதிகமான பெயின் அஷ்டமத்து சனி காலகட்டங்கள்ல நிச்சயமா இருந்தது இருக்கும் அந்த பெயின் எல்லாம் இப்ப டோட்டலா குறைய ஆரம்பிக்கும் பணரீதியா ரீதியாக நல்ல மகிழ்ச்சி ஆனந்தம் ஒரு சுப விஷயங்கள்ல சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் சுப மாற்றங்கள் செய்வீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் நம்மள ஏளனமாக பேசினவங்க எல்லாம் இப்போ உங்களை பத்தி உயர்வா பேசுவாங்க அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில நேரங்களில் தேவையில்லாத தலைவலி வீடு தேடி வரும் அது உங்க புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணணும் ஏன்னா அஷ்டமத்து சனி காலகட்டங்களில் நல்ல ஒரு அனுபவம் நிச்சயம் கிடைத்திருக்கும் இப்போ ரொம்ப தெளிவா இருப்பீங்க எது நமக்கு ஃபேவர் எது நமக்கு அன்ஃபேவர் யாரெல்லாம் நம்மள குழியில் தள்ளி விட நினைக்கிறாங்க யாரெல்லாம் நம்ம வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் ரொம்ப கிளியரா மைன்யூட்டா நீங்க வாட்ச் பண்ணி வச்சிருப்பீங்க அதனால இந்த நேரங்கள்ல தேவையில்லாத தலைவலிகள் வீடு தேடி வருது அப்படின்னா எந்த அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணி போக முடியுமோ அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணி கடந்து போக முயற்சி பண்ணுங்க அதே மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகும் அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான காலகட்டம் இது அஷ்டமத்து ராகு பாக்கிய சனி குரு அதே மாதிரி சனியுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு இந்த இன்டிமேஷன் எல்லாம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த இன்டிமேஷனை கொடுக்குது அதனால ஹெல்த் வைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கிறது நல்லது எதிலும் அலட்சியம் இல்லாம இருந்தா நல்லது ஏதாவது சின்னதா பிரச்சனைனா கூட உடனே செக்அப் பண்ணி அதுக்கான நிவர்த்தி என்னங்கிறத ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது இது மட்டும்தான் கடகராசி என்பர்களுக்கு மேஜரா சொல்ல வேண்டிய விஷயம் மற்றபடி ஓவராலா பெருசா நெகட்டிவ் எதுவும் இல்லை இப்போ நீங்க தைரியமா எதுவா இருந்தாலும் எடுத்து செய்யலாம் உங்க ட்ராக்ல நீங்க பாட்டுக்கு ஓடலாம் ரொம்ப சாதகமான காலகட்டம் தனியுடைய பார்வை மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால மனசுல குழப்பம் வரும் சில நேரங்கள்ல ஒரு விஷயத்துல திடமா இறங்க முடியாது பய உணர்வு வரும் நம்புறது பண்ணலாமா பண்ணலாமா குழப்பம் வரும் இந்த ஒரு விஷயத்துக்கு மூன்று விஷயமா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் எதை சூஸ் பண்றது எதை வேண்டான்னு சொல்றது அவாய்ட் பண்ணுறதுங்கிற ஒரு கன்ஃபியூஷன் கண்டிப்பா வரும் அந்த குழப்பத்தை தவிர்த்து உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க சூஸ் பண்ணிக்கிட்டு டிராவல் பண்ண முயற்சி பண்ணுங்க ஆனால் நீங்க எது சூஸ் பண்ணாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி குழப்பமான மனநிலையோடைய தொடர்ந்து இருக்க கூடாது அடுத்து இளைய சகோதர வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க இளைய சகோதர உறவுடைய உடல் ஆரோக்கியம் அவங்களோட ஒரு பாண்டிங் இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அடுத்து ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாவது ஒரு வருத்தங்கள் கண்டிப்பா வரும் குடும்பத்துக்காக நிறைய விரைவு செலவுகள் பண்ற மாதிரி ஃபீல் ஆகும் ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு கேது வரார் அதே மாதிரி நம்ம பேசுற வார்த்தைகள் பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயம் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் யாருக்குமே இந்த காலகட்டத்துல வாக்கு கொடுக்க கூடாது ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப மாதிரியான மாதிரி நிலை இருக்கும் அதனால யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க வாக்கு கொடுக்கற மாதிரி சூழல் ஏற்படுது அப்படின்னா நான் பார்த்து சொல்றேன் யோசிச்சு சொல்றேன் வீட்டில் கேட்டு சொல்றேன் இந்த மாதிரி ஏதாவது மழுப்பல்லா பேசி அந்த இடத்துல இருந்து நழுவ முயற்சி பண்ணுங்க அடுத்து குடும்பம் சம்பந்தமா கவலைகள் சின்ன சின்னதா ஒரு பக்கம் ஏற்படும் ஃபேமிலி ரிலேட்டட் ஏதாவது பிரச்சனை ரிலேட்டட்ல எடுத்துக்காதீங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும் ரொம்ப கவனமா இருக்கணும் சில நேரங்கள்ல டக்குன்னு அறியாம ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை வெளியிட்டு மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க மற்றபடி இந்த குரு பயிற்சி நிறைய சுபத்துவமான மாற்றங்களுக்கான அடித்தளத்தை கண்டிப்பா போட்டு கொடுக்கும் அஷ்டமத்து சனியில கடகராசி நிறைய அனுபவ பாடம் நிறைய பிரச்சனை நிறைய மனக்குழப்பம் நிறைய வருத்தம் மனரீதியா நிறைய தாக்கம் லைஃபே வெறுத்த ஒரு நிலை இது எல்லாமே கொடுத்துருக்கும் ஆனால் இந்த குரு பயிற்சி நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் ஒரு மாற்றம் இதை நிச்சயமாக கொடுக்கும் அதே மாதிரி திருமண முயற்சிகளில் தடை தாமதத்தோட நல்ல விஷயங்கள் நிச்சயம் கிடைக்கும் அதில் பெருசாக நெகட்டிவ் எதுவும் இல்லை அதே மாதிரி வாழ்க்கை துணையோட பேச்சுவார்த்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் பேசும் விதம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் மற்றபடி பெருசாக நெகட்டிவ் எதுவும் இல்லை ஓவராலாக இந்த குரு பயிற்சி ரொம்ப நாள் ஆசையை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும் அந்த நல்ல விஷயங்கள் நீங்கள் ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருந்த விஷயமா இருக்கும் இது வரைக்கும் வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் வேலை செய்யும் இது எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்